GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஜூன் 22 தேதிக்கு மேலே கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாகவே விளங்கும்னு சொல்லலாம். அஷ்டம சனி ஓடிட்டுருக்கு வாக்கியப்படி இன்னும். ஆனாலும் அஷ்டம சனி இருந்தாலும் அஷ்டம ராகு இருந்தாலும் அது குருவோடைய பார்வைக்குள்ளார இருக்கிறதுனால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் உங்களுடைய வாழ்வு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லணும். அதனால் கெடுதல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் ஜூன் 22க்கு மேலே உங்களுக்கு திருப்திகரமான சூழல் நிலவலாம். ஆனால் நீங்கள் பணிபுரியும் போது கூட பணிபுரியறவங்ககிட்ட நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிச்சு தான் ஆகணும். குறிப்பாக உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்ககிட்ட மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான லாபங்கள் வரக்கூடிய நேரம் வரும். இந்த ஆனி மாதத்தில் முதல் வாரத்தை தவிர்த்து மற்ற 3 வாரங்கள் உங்களுக்கு சிறப்பை உண்டு பண்ணும். குறிப்பாக ஆடை ஆபரண உற்பத்தி, ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, அழகு சாதன பொருட்களோ அல்லது ஃபேன்சி ஐட்டங்களை விற்பனை செய்யக்கூடியவங்க, இன்டீரியர் டெக்கரேஷனில் ஈடுபடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயமான மாதமாக இது விளங்கும். குடும்பத்தில் நிச்சயமாக விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற காரணத்தினால, இரண்டாம் இடத்துல கேது இருக்கிற காரணத்தினால, அது சனியால் பார்வையிடப்படுறதுனால உங்களுடைய பேச்சிலையும் வாக்குலையும் கவனம் அவசியம் தேவைப்படும். தவறுதலாக வார்த்தையை விட்டால் அதனுடைய விளைவுகளை உடனடியாக சந்திக்கிறதுக்கான நேரம் தான் இது. அதனால் நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக பேச வேண்டியது அவசியம். குருவோட பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்து மேலே விழுறதுனாலையும், உங்களுடைய கடன் ஸ்தானத்து மேலே விழுறதுனாலையும், உங்களுடைய அஷ்டமஸ்தானத்து மேலே விழுறதுனாலையும் கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இது ஜூலை 6க்கு மேலே நடக்கிறதுக்கு சாத்தியப்படும். சுகம் மேம்படும். ஜூலை 6க்கு மேலே ஒரு சிலருக்கு உடல் சோர்வு, எலும்பு வலிகள் ஏற்படலாம். இதெல்லாம் ஜூலை 6க்கு மேலே நீங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கணவன் மனைவி கிட்ட நிச்சயமாக விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் கட்டாயமாக ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா நிறைய கூச்சல் குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வாழ்க்கை துணை ஓரளவுக்கு கட்டுப்பாடோடு இருக்கிற காரணத்தினால, குருவோட பார்வையை வாங்குற காரணத்தினால சண்டைகள் அத்துமீறி போகாது அப்படின்றதையும் நம்ம மனசில் வச்சுக்கலாம். பிள்ளைகளுடைய விஷயத்துல நிச்சயமாக கவனம் தேவைப்படும். அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல குறிப்பாக கவனம் அதிகமாக தேவைப்படும். அதே நேரம் அவங்களுக்கு விஷ ஜுரங்களோ அல்லது வைரல் ஃபீவரோ வரதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுனால ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நிச்சயமாக அதை கேர் எடுத்துக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. குறிப்பாக இரவு நேரங்களில் அந்த நாட்களில் பயணம் செய்கிறத அறவே தவிர்க்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர், திருப்போரூர் முருகன். அங்கு சென்று வழிபட இயலாதவர்கள் சனி, செவ்வாய், ராகு, கேது சம்பந்தப்பட்ட பரிகார ஸ்தலங்களில் வழிபட்டு நன்மைகளை கூட்டிக் கொள்ளலாம்.